அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar Somu நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஆனால் இன்றைக்கி நிறைய சண்டை காட்சிகள்ங்க. நிறைய சண்டை காட்சிகள் அப்படின்னா சிரியாவுக்குள்ளார ஒரு சிவில் வார், பேக்கட் ஃபோர்ஸ் ஆசாத்தினுடைய ரீசியன் வந்து மறுபடியும் எஸ்டிஎஸ் மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இது இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு சாதகமாக அமைந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஸோ என்ன நிகழ்வுகள் அங்கே நடந்தது, ஏன் திடீர்னு ஒரு பெரிய ஒரு சிவில் வார், ஏன் ஒரு அறுபது பேர் பக்கம் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் ரொம்ப கடுமையான துப்பாக்கிச்சூடு அங்கே நடந்துட்டு தாங்க இருக்குது. அதை தாண்டி மற்ற இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனுக்குள்ளார நிறைய தாக்குதல், பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்ல முடியும். எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே காலின்ட்டாங்க உக்ரைன் தரப்பில். என்ன நிகழ்ந்தது, தொடர்ந்து நம்ம இரண்டு நாட்களாக அந்த பதிவு போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் அமெரிக்கா ஏதாவது கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுப்பா, அப்போ தான் அவங்க சைன் பண்ண வருவாங்க, நீ அடிக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வைக்கிறாங்களா அப்படின்ற இன்னொரு சந்தேகம் எழுகிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிறைய தகவல்களை நீங்கள் அலசி ஆராயப்புறோம். தயாராக இருந்துக்கோங்க. நீங்கள் சண்டை காட்சிகளோடு உள்ள போகலாம். நம்ம வீடியோ பதிவுக்குள்ள வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தங்கத்தினுடைய விலையேற்றம் நாளுக்கு நாள் விண்ணை முட்டுகிறது இல்லையா? ஆனால் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம், இவ்வளோ விலையேறினா யாருப்பா நம்ம இந்தியாவெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க தானே? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேர்ல்டுலே அதிகமான அளவுக்கு தங்கத்தை பர்ச்சேஸ் பண்ணது யார் தெரியுங்களா? அது சாமானிய மக்கள். இது வந்து இறக்குமதியும் தாண்டி இது வந்து கன்சியூமர் வாங்கினது. நகை கடைகள் இதெல்லாம் இருக்காங்களா, அது போய் வாங்கினது எவ்வளோன்னா இந்தியா ஐநூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ஐம்பது டன்னு வாங்கியிருக்கிறாங்க இந்தியா. குறிப்பாக இந்த தென் மா மாநிலங்கள் தான் அதிகமாக சொல்கிறாங்க. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இங்கே தான் அதில் அதிகமான அளவுக்கு வாங்கியிருக்காங்கன்னா அப்போ ரைட், ஓகே. அதுவும் தமிழ்நாடு தான் சொல்கிறாங்க, அதுவும் உங்களை தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க சுதாரணமாக. அடுத்து சீனா பாருங்கள், நானூற்றி எழுபத்தி ஒம்பது புள்ளி மூணு டன்னு. அமெரிக்கா நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு டன்னு. அப்புறம் மற்ற நாடுகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் நம்ம வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் வரியை போட்டு தள்ளினார் இல்லையா? அதுக்கப்புறம் அமெரிக்க மக்கள் உஷாராயிட்டாங்க. இந்த சார்ட் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டிசம்பர் வரைக்கும் கூட அந்த தாக்கம் இருந்தது. அப்படியே அமெரிக்கா கொஞ்சம் தான் இறக்குமதி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, திடீர்னு இந்த ஜனவரியில் பாருங்கள் எவ்வளோ இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஏன்னா தங்கத்தின் மீது நிரந்தர இன்வெஸ்ட்மெண்ட், அதனால தான் குறிப்பாக ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வந்து விலையேற்றம் மிக அதிகமாக இருப்பதற்கான இன்னொரு காரணம். முதலீட்டாளர்கள் தங்கத்துக்கு மாறிட்டு இருக்காங்க. அமெரிக்கா போன்ற நாடுலாம் இறங்குச்சுன்னா மற்ற சாமானிய மக்களுக்கு கிடைக்கிறது டவுட் ஒன்றும் இல்லையா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஆனால் சாமானிய மக்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ, இன்னுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் போட்டிங்கன்னா கூட இந்தியாவுடைய கன்சியூமர் தான் அதிகமான அளவுக்கு தங்கம் வாங்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னொரு தகவல் உங்ககிட்ட நான் கிளாரிஃபை பண்ணிட்டு போயிடுறேன். நேற்று வடகொரியாவை சீண்டிய தென்கொரியான்ற மாதிரிலாம் சொன்னேன்ல, ஏன் தென்கொரியா வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கான கண்டனங்கள் மட்டும் தெரிவித்து கொஞ்சம் சொல்லிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, நேற்றே நான் கிளாரிஃபை பண்ண வேண்டியது. சரி, அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்ததுனால அப்படியே நான் விட்டுட்டேன். நான் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் ஒரு எல்லோ மார்க் மாதிரி இருக்குல்ல, அதாவது வடகொரியானுடைய எல்லை, கடைசி எல்லை பகுதியில் அது டீமிலிட்டரை ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. டீமிலிட்டரை ஜோன் அப்படின்னா இரண்டு தரப்புலையும் வந்து இராணுவ வீரர்களை நிலைநிறுத்தக்கூடாது, அங்கே அமைதி படைக்குழு மட்டும்தான் இருக்கணும். அது இல்லாமல் இரண்டு பேருமே தள்ளி போயிடணும். இப்போ இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, லெபனானில் நான் சொன்னேன் பார்த்தியா, லெபனான் இஸ்ரேலினுடைய படை வீரர்களும் இல்லாமல் லெபனானுடைய படை வீரர்கள் இல்லாமல் அமைதி படைக்குழு வந்து அந்த ஏரியாவில் பாதுகாக்கும். அதே மாதிரி தான் இப்போ உக்ரைனும் கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைதி படைக்குழு உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மறுத்துட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம். இப்போ அந்த மாதிரி அந்த ஏரியாவில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் வந்து தாக்கல் நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு தான் இன்னும் இப்போ வடகொரியா தொடர்ந்து தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. சாதாரண கண்டனம் தான், இன்னும் கடும் கண்டனத்தை இறங்கல. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டாங்க, இன்றும் போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஏதாவது சம்பவம் பெருசானாதான் அந்த பக்கம் இருந்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். சரி, இப்போ நான் உங்களுக்கு சண்டை காட்சிகளுக்கு உள்ளே போகிறேன். ஏன்னா பெரிய அளவுக்கான தாக்குதலுங்க. திடீர்னு ஹல்வாட்டியா குரூப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹல்வாட்டியா குரூப்ஸ் அப்படின்னா இவங்க ஆசாத் ரீஜியனுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் அப்படின்றாங்க. அதாவது பிரிகேடர் ஜெனரல் கியாத் சுலைமான் தலா, இந்த சுலைமான் தலா அவர் தான் வந்து former officer in Syria Arab எஸ்ஐஏனுடைய fourth டிவிஷனுடைய தலைவர். அவர் தான் இப்போதைக்கு இந்த எஸ்டிஎஸ் அரசாங்கம், இப்போ இருக்கக்கூடிய ஜுலானி அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவருக்கு எதிராக ஹல்வாட்டியா மேஜர் கோஸ்டல் ரீஜியனை ஒன்று உருவாக்கி இருக்கிறார். எங்க அப்படின்னா அந்த வரைபடத்தில் பாருங்க, இந்த வரைபடத்தில் லட்டாக்கியா டாட்டஸ், அதாவது ஏற்கனவே ரஷ்யா இருந்த பகுதிகள், ரஷ்யா வந்து அந்த இடத்துல பெரிய துறைமுகத்தை அமைத்திருந்தாங்க இல்லையா, இந்த இரண்டு பகுதியில் இந்த குரூப்ஸ் வந்து பெரிய அளவுக்கு தாக்குதல். இந்த ஹோம்ஸ் ஹமா ஹோம்ஸ் இருக்குல்ல, இது வரைக்குமே மேலே இடிலிப்பு வரைக்குமே என்ன பண்ணிட்டாங்க, உள்ள நுழைஞ்சு திடீர்னு அடுத்தடுத்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. அறுபது பேர் பக்கம் இறந்து போனதா சொல்றாங்க. இன்னும் ஒரு சில தகவல் என்ன சொல்ல வருதுன்னா, ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் கூட வந்து அந்த ஏரியா பகுதியில் தாக்கல் நடத்ததாக சொல்றாங்க. இந்த தாக்கல் நடத்தினோடனே ஜுலானி அரசாங்கத்தினுடைய கேங் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஹல்வாட்டியா ஹோம்ஸ் வந்து ஒரு ஹோம் பகுதியெலாம் இருக்கு, மொத்தமாக உள்ள போந்து அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவெல்லாம் கண்மூடித்தனமாக சுட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அவங்கள நோக்கி சுட, அவங்க இவங்கள நோக்கி சுட, பொதுமக்கள் பதற்றத்துடன் வெளியே ஓடி வர ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. தகீர் ஹல்சாம்னு அவங்க ஒரு குரூப்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க எஸ்டிஎஸ் அரசாங்கத்துக்கு ஆதரவாக இந்த பக்கம் பதிலுக்கு தாக்கல் நடத்துகிறாங்க. சரி, நம்ம என்ன இதை புரிஞ்சுக்கலாம் பேசிக்காக அப்படின்னா, இதில் மொத்தம் ஒரு நாலஞ்சு பிரிவுகள் இருக்குது. அதில் அந்த அல்வாட்டியா குரூப் இல்லாமல் இன்னொரு குரூப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குர்தீஸ் மக்களே, ட்ரூஸ் மக்களே, ஷியா மக்களே, சனி முஸ்லிம்ஸ் மக்களே, ஷியா மக்களே ஷியா மக்களே சனி முஸ்லிம்ஸ்க்கு எதிராக நீங்கள் போரிட வாங்க. சும்மா கொஞ்சோண்டு மக்களை வச்சுக்கிட்டு அவங்க சிரியா முழுவதும் ஆட்டி படைப்பதா? அவங்க யாரு? அது இல்லாமல் மேஜர் ஆஃப் the position எல்லாமே அவங்களே இருக்கிறாங்கன்னா நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? எல்லாமே ஒன்றிணையுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம ஒட்டுமொத்தமாக இதுக்கு கன்க்ளூஷன் வரணும் அப்படின்னா, இன்னைக்கு ஜுலானி அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனி எதிரிகளுக்கு எந்த மாதிரியான பாடங்கள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கான பாடங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் யுத்தத்துக்கு தயார், தாக்குதலை நடத்துங்கள், தாக்குங்கள் அப்படின்ற மாதிரி அவர் தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாரு. இப்போ ஜுலானி அரசாங்கத்தின் மீது இஸ்ரேல் வந்து கை வைக்கிறதுக்கு எய்ம் இல்லாமல் இருந்தாங்க. கடைசி ஒரு நான்கு நாட்களில் பார்த்தோன்னா இந்த திடீர் மாற்றம், ஆக்சுவலாக உள்ளடி வேலை ஏற்கனவே பார்த்துருப்பாங்க. கடைசி நான்கு நாட்களில் என்ன உள்ளடி வேலை அப்படின்னா, இவங்க போன வாரம் என்ன பண்ணிட்டாங்க, துருக்கிக்கு போயிட்டு விசிட் பண்ணிட்டு துருக்கியினுடைய மேஜர் ஆஃப் the மிலிட்டரியினுடைய இராணுவமே இங்கே கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கான அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. யார்? ஜுலானி அரசாங்கம். துருக்கியினுடைய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கு எச்சரிக்கைகள் கொடுக்குறாங்க இங்கே இஸ்ரேலுக்கு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், கோல்டன் ஹைட்ஸை தாண்டி பெரிய அளவுக்கு ஊடுருவுறீங்க, ஏதோ டீமிலிட்டரி ஜோன்லாம் கேட்குறீங்க, யார்கிட்ட வந்து எங்கே கேட்குறீங்க, வகுந்துட்டுமா, எந்த ஏரியா கிட்ட வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து திடீர்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? துருக்கி. என்ன இதுக்கப்புறம் அது எங்கள் நாடு சிரியான்றது, எங்கள் இராணுவத்தை நாங்கள் நிலைநிறுத்த போகிறோம்னா, இது இரண்டாவது டென்ஷன் ஆயிட்டாங்களா. மூன்றாவது டென்ஷன் என்னன்னா, அந்த டீமிலிட்டரி ஜோன் நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய தடவை நான் வரைபடத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நான். அதில் ட்ரூஸ் மக்கள் இன்னும் கொஞ்சம் அந்த டமாஸ்கஸ் வரைக்குமே டீமிலிட்டரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கேட்டதுக்கு ஜுலானி அரசாங்கம் வந்து மறுத்துட்டாங்க. மேற்கொண்டு முன்னேறினாங்கன்னா எங்கே எப்படி அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. சரி, இது இஸ்ரேல் பார்த்து வச்சுட்டா, ஓஹோ நீங்கள் அப்படி போகிறீங்களா அப்படின்னு இந்த இடத்துல இஸ்ரேல் வந்து லைட்டாக ஒரு பேக் ஃபயர் வச்சுருப்பாங்க ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளே வந்தார். பாலஸ்தீனத்துக்குள்ளே வந்து பாலஸ்தீனத்தினுடைய தலைவர் அப்பாஸ் அவர்களை பார்த்து நான் முழுமையாக ஆதரவளிக்கிறேன், குறிப்பாக காசாவுக்கான தனிநாடு கோரிக்கையை நான் முழு ஆதரவளிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், ஆக்சுவலாக இவங்களுக்கும் அங்கே ஹெஸ்புல்லாவுக்குமே பெரிய ஒரு பிளவு, ஆனால் இவங்க ஹெஸ்புல்லாவுக்கு எதிர்த்து பேசுகிறாங்களான்ற மாதிரி சொன்னேன். அது எப்படி இவங்ககிட்ட சொல்கிறேன்னா திடீர்னு இப்படி சொன்னால் புரியாது உங்களுக்கு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஹெஸ்புல்லா பெரிய தாக்குதல் நிகழ்த்தினாங்க. சிரியா யாரையெல்லாம் வீழ்த்திட்டு ஆட்சிக்கு வந்திருக்காங்க ஜுலானி அரசாங்கம், ஆசாத் அரசாங்கம் ஹெஸ்புல்லாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஆசாத் அரசாங்கமே அது வந்து ஹெஸ்புல்லாவுடைய அரசாங்கம் தான் சொல்லுவாங்க. அவங்கள தான் வீழ்த்திட்டு இவங்க வந்திருக்காங்க. அப்போ ஹெஸ்புல்லாவுடைய வீழ்ச்சியை கண்டு தான் இங்கே வந்திருக்காங்க. அப்படின்னும் போது இது ரொம்ப ஒரு முக்கோண காதல் கதையில் கொஞ்சம் டேஞ்சராக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன் நான். இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த உள்நாட்டு பிரச்சனை கலவரத்தில் ஜுலானி அரசாங்கம் அங்கே அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு அதுக்கே சரியாக போயிடும்.
பொருளாதார ரீதியாக இவங்களால் அவ்வளோ சீக்கிரம் முன்னெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா ரொம்ப ஒரு கா கடினமான காலகட்டத்தில் இருக்கும்போது ஈஸியாக இவங்க இஸ்ரேல் அவங்க டார்கெட்டை அடிப்பதற்காக இன்னொரு விஷயம். அப்போ இந்த இடத்துல இவங்க ரஷ்யாவும் என்ன பண்ணியிருக்காங்க, இடையில கொஞ்சம் அந்த டார்டஸும் லட்டாக்கியா பகுதியும் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்க. அதனால் அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, டென்ஷன் ஆகிட்டு சரி ஓகே நீங்கள் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கப்பா, இதை வந்து மூணு பகுதியாக பிரிக்க போகிறாங்க. இந்த லட்டாக்க லட்டாக்கியா பகுதியும் இன்னொரு டார்டஸ் பகுதியும் ஹோமா வரைக்கும் ஒரு பகுதியாக பிரிச்சுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, எங்களை டமாஸ்கஸ் வரைக்கும் ட்ரூசா இன மக்களை இந்த பக்கம் ஒன்று பிரித்து கொடுத்துருன்றாங்க. ஏற்கனவே குர்தீஸ் வேற அவங்க ஒரு பக்கம் வந்து இன்னும் இருக்காங்க. திடீர்னு ஆயுதங்களை போட்டு சப்மிட் பண்ணுற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த குர்தீஸ் இன தலைவர் அவர் யார், அவர் அவரே இத்தனை நாள் சிலையில் இருந்தார், அவர் சொல்றதெல்லாம் எங்களால் கேட்க முடியாதுன்ற மாதிரிலாம் இப்போதைக்கு தள்ளி வச்சிட்டாங்க அந்த நியூஸ். இது அங்கே இருக்கக்கூடிய பெரிய சண்டை காட்சிகள். இதை இப்போதைய நிலைமைக்கு அதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நகருதுன்னு அவ்வளோ சீக்கிரம் நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து முக்கோண காதல் கதையெல்லாம் இல்லை, ஒரு பத்து கோண காதல் கதையை எடுத்துக்கலாங்க. அங்கே சிரியாவுக்குள்ளே இருக்கிறத மட்டும் அந்தளவுக்கு அங்கே ஆயுதம் இது எல்லாமே தலை தூக்கி இருக்கிறது. சரி, இரண்டாவது சம்பவம் இரண்டாவது சம்பவம்னு இல்லை, இப்போ அல்ஜசீரா போன்ற பத்திரிகைகள் நிறைய பத்திரிகைகள்லாம் என்ன மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சூடான அரசாங்க சூடானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மால் நியூட்ரிஷன், நிறைய உணவுகள் கிடைக்காம ரொம்ப தடுமாறுறாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள் உதவி செய்யலை அப்படின்னா வந்து பில்லியனாக மக்கள் வந்து ரிஸ்கில் இருக்காங்கன்றாங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வரீங்க? அமெரிக்கா இல்லை அப்படின்னா உலக நாட்டில் பட்னியாக போட்டுருவாங்க, அமெரிக்கா தான் உலகத்தினுடைய பட்னியை வந்து போக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இந்த பத்திரிகைகள்லாம் எழுதுறாங்க. ஏதான் அந்த பக்கம் சீனா தான் கொடுக்குறேன்றாங்களே, நீங்கள் பண்ணலாமே, இல்லை மற்ற நாடுகள் அமெரிக்கா இல்லைன்னா மற்ற நாடுகள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களே, பண்ணுறாங்க பண்ணலாமே. இது தொடர்ந்து இது எப்படிமா இருக்குது? அமெரிக்கா இல்லைன்னா அந்த உலகமே இல்லை, எந்த ஒரு நலத்திட்ட உதவியும் செய்ய முடியாது, எந்த நாடுகளுக்கும் உணவுகளை வழங்க முடியாது, அப்படி முடியாது இப்படி முடியாது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இந்த பில்டப் வந்து அதிகமாயிட்டே தாங்க போகுது. அதாவது யுஎஸ்ஐடு வந்து நிறுத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துறதை விட கெட்ட காரியத்துக்கு அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க, தீவிரவாதத்தை வளர்த்துறதையும் அவங்க தான், மீதி கொடுக்கறதும் அவங்க தான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி அவங்க நிறுத்துறாங்க. இடையில இந்த பத்திரிகைகள் வேற அடாடாடாடாடா சூடானில் போச்சு, ஆப்பிரிக்காவில் நிறுத்துறதுனால நிறைய எய்ட்ஸ் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏன் அவ்வளோ பண்ணுற அந்த ஆப்பிரிக்காவில் ஒரு காண்டம் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பஞ்சத்தில் போயிட்டாங்களா என்ன? அப்படியே இந்த பில்டப் தான் கொஞ்சம் எனக்கு எனக்கு சி மற்ற நாடுகள் கொடுக்குறாங்க. சி அது வந்து இல்லை ஐநாவே கூட இந்த ஃபண்டு வந்து அமெரிக்கா இல்லைன்னா எதுவுமே இல்லைன்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை என்னால் கொஞ்சம் ஒருவேளை அப்படியா இருக்குமோன்ற ஒரு யோசனையை கொண்டு வருகிறது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டார், இன்றைக்கி ஒரு ட்விட்டில் நான் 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 பண்ண அந்த மேசிவ் ட்ரேடு டிஃபிசிட்டில் ஸ்லீப்பி ஜோ பைடன் வந்து தவற விட்ட விஷயத்தை நான் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னார். நீங்கள் சேஞ்ச் எல்லாம் பண்ண தேவையில்ல. அடுத்தடுத்து ட்ரம்ப் இருக்க அரசாங்கத்துக்கு கொடுக்குற நெருக்கடினால அவரே வழிக்கு வருவார். ஏன்னா இன்றைக்கி பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே மெக்சிகோனுடைய கிளா அதிபர் கிளாடியா ஷென்பம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன், நல்லபடியாக ஸ்மூத்தாக முடிஞ்சது. அதனால் என்ன பண்ணுறேன், மெக்சிகோவுக்கு விதிக்கப்பட்ட டேரிஃபை மட்டும் நான் ரிட்டர்ன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறார். சரி, ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன, அமெரிக்கா என்ன பலவீனங்களை இப்போ இந்த தடைகள்னால சந்திக்கிறாங்கன்னா, மலேசியானுடைய trade minister Tengku Zafrul Aziz அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜஃப்ருல் ஜஃப்ருல் அசீஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், ஏன்னா இப்போ திடீர்னு இந்த வரி பிரச்சனையினால பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் அமெரிக்காவுக்கு ஒரு பத பதினாறு புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கு செமிகண்டக்டர் நாங்கள் ஏற்றுமதி பண்ணோம். அப்படி இல்லை நாங்கள் வேறு நாடுகளுக்கு ஏற்றி பண்ண ஏற்றுமதி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருன்றாங்க. இந்த சார்ட்டை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து மலேசியா ஏற்றுமதி பண்ண செமிகண்டக்டர் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிங்கப்பூருக்கு அதிகமாக பண்ணுறாங்க. அடுத்தது பாருங்கள், அமெரிக்காவுக்கு தான் அதிகமான அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மூன்றாவது சீனா, அதுக்கப்புறம் Hong Kong, Japan, Taiwan, Thailand, Indonesia, அப்புறம் வியட்நாம் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த சிப்னால என்ன ஆச்சுன்னா, அந்த செமிகண்டக்டர் விலை மீதியெல்லாம் ஏறுறதுனால அமெரிக்காவுடைய tech giant companies, tech giant companies அப்படின்னா ஹெச்பி, இன்டெல், ஐபிஎம், அப்புறம் குவால்கம், இந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ திங்கக்கிழமை ட்ரம்ப் அவர்களை சந்திக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ சிப்பு எல்லாமே இருபத்தஞ்சி பர்சன்ட்டு விலையேற்றம் வந்துச்சுன்னா, இப்போ இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கல்ல லேப்டாப்பு மீதி எல்லாமே, அவருடைய காஸ்ட் வந்து உயர ஆரம்பிச்சிடும். காஸ்ட் உயர ஆரம்பிச்சதுன்னா விலையேற்றம் அதிகமாகிடும். அப்போ என்ன பண்ணுவோம், அதை விட மற்ற ப்ராடக்ட், அப்போ அமெரிக்கா ப்ராடக்டை வாங்காமல் மற்ற ப்ராடக்டை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ விலை வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். அந்த பிராண்டிங் அப்படின்றது வேற. இப்போ ஆப்பிள் வந்து நீ அஞ்சு லட்சம் விற்றாலுமே வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்கன்றது வேற. பட் அதுவுமே ஒரு சட்டன் லிமிட் தான். அதே ஆப்ஷனோட மற்ற ஃபோன்லாம் உள்ளே வரும்போது அந்த ஆஃபர் வந்து பெரிய அளவு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லையா? அதனால் இந்த டெக் நிறுவனங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாமே ஒரு லிமிட் தானே, அதனால் தலைவரே கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்கன்றாங்க. அதில் சீனா பண்ண அந்த ப பதினஞ்சு பர்சன்ட் வரி இருக்குல்ல, இத்தனை நாள் இல்லாத அமெரிக்காவோட பங்குச்சந்தை சீனா விதித்த அந்த வரியில தான் பெரிய ஆட்டங்கள் இருக்குது. அதாவது ஒன்று புள்ளி பதினஞ்சு ட்ரில்லியனுக்கு மேலே வைப்டு அவுட்டு, ஒன்றுமே சிங்கிள் டேவில் நேற்று சீனா விதிச்ச அதுக்கப்புறம் காலி பண்ணிட்டாங்க. வேறு அமெரிக்காவுடைய ட்ரேடை வந்து ஒட்டுமொத்தமாக இன்னும் அது குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வால்மார்ட் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, வால்மார்ட் நிறுவனங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஏற்றுமதி பண்ணுற நிறுவனங்கிட்டே ஐயா இது மாதிரி திடீர்னு கன்சியூமர்கிட்ட எங்களால் விலையேற்றி வைக்க முடியல, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறாங்க அந்த விலையை குறைச்சி பாருங்கள், அந்த விலையை ஏதாவது குறைச்சி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அது இல்லை. அதனால் வால்மார்ட் நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, கன்சியூமர்கிட்ட வாங்கும் திறன் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. திடீர்னு நம்ம ஒரு பர்சன்ட் வாங்குறோம் போது அது அதிகமாகும் போது தொடர்ந்து இதுக்கு வந்து ட்ரம்ப் அரசாங்கத்தின் மீது ஒரு விமர்சனம் வச்சுட்டே இருக்கிறாங்க. ஐயா நீங்கள் போடுற வரி அவங்களுக்கு இல்லை, நம்ம மக்களுக்கு தான் ஐயா, அதனால் பார்த்துக்கோ சூதானமாக நடந்துக்கோங்கன்னு. வேறு வழி இல்லை வீராப்பா மீசியை முறுக்கிட்டோம், அதனால் கொஞ்சம் இந்த பக்கம் மெக்சிகோ கொண்டு வந்து டவுன் பண்ணிக்கலாமான்றாங்க. இன்னொரு க்ளூவுமே கொடுத்துட்டாரு கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடே, கொஞ்சம் பில்டப் போடாமல் கொஞ்சம் ஃபோனில் பேசு, உங்கள்கிட்ட நான் பேச விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கேயும் கொஞ்சம் வ வழிக்கு வந்து தான் ஆகணும். அந்த மிரட்டல் அரட்டல் உருட்டல்லாம் ஒரு சட்டன் ரேஞ்ச் வரைக்கும் தாங்க. அந்த சட்டன் ரேஞ்சுக்கு மீறி தீண்டி ஒரு தாண்டிச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற ஆள் பார்த்துக்கிட்டுமா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது வந்து அமெரிக்கா புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் புரிய வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒன்று இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க, குறிப்பாக அந்த கிளைமேட் கிரைசிஸுக்காக ஒரு ஏழு பில்லியன் ஃபண்டு ஒதுக்குனாங்களாம். அந்த கிளைமேட் கிரைசிஸ் ஏழு பில்லியன் ஃபண்டில் என்னாச்சுன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு என்ஜிஓ நிறுவனம் ஒன்று தொடங்கினாங்களாம். அந்த நிறுவனத்துக்கு இவங்க ஃபண்டு தொடங்கின உடனே ஒரு ஃபண்டு கொடுத்துருக்காங்க. அவங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கே அளவுக்கு ரெவன்யூ வந்து காட்டியிருக்காங்களாம். ஸோ இந்த அளவுக்கு ரெவன்யூ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏழு பில்லியன் அமௌண்ட்டுங்க. ஒரு ஒரு பில்லியன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம இந்திய மதிப்பில் ஒரு எட்டாயிரத்தி அறநூறு கோடிக்கு மேலே நான் சொல்கிறேன் நான். இவ்வளோ பணத்தையும் அந்த ஒரு தனியார் என்ஜிஓஸ்க்கெல்லாம் ஒதுக்கி இந்த ஒபாமா நிர்வாகம் உள்ளே வந்து ஃபுல்லாக ஆட்டையை போட்டாங்க. இது வந்து யூஎஸ்ஐடு வந்து அங்கே மட்டும் இல்லை, இங்கே உள்ளே இருக்கக்கூடிய இந்திய அங்கே அமெரிக்க நிறுவனங்களும் சம்மந்தப்பட்ட நாடுகள் பலன் பெற்றிருக்குன்னு இன்னொரு அதிரடி குண்டை போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த சுவாரஸ்ய தகவல்களும் அதிரடி தகவல்களும் அந்த பக்கம் வந்துட்டு தாங்க இருக்குது. இப்போ நம்ம நேராக இன்னொரு இடத்துக்கு போயிடலாம். எங்கன்னா உக்ரைனுக்கிட்ட போயிடலாம். அங்கே இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தடுத்த வரைபடங்கள் காட்டுறோம், ஒரு பெரிய லிஸ்ட்டு காட்டுற பாருங்க. இந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ரஷ்யா தாக்கல் நடத்தின பகுதிகள், கியூ ரீஜியன், அப்புறம் சார்னோஹோ, அப்புறம் க்ரூ கிராட் அப்படின்ற ஒரு பகுதி, டினிப்ரோ டெக்ஸ்ட், கார்கோ சமி ரீஜியன், இது எல்லா இடத்துலையும் தாக்குதல். ஒரே ஒரு பவர் ஸ்டேஷன் கூட இல்லைன்றாங்க, கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுட்டாங்க. பெரிய ஒரு தாக்குதல் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. கின்சால் மிசைல்ஸ் மூலியமாகவும் அடுத்தடுத்த தாக்குதல் மூலியமாகவும் நடத்திட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடைமறித்து தாக்கல் நடத்தக்கூடிய அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் அமெரிக்கா ஹோல்டு பண்ணதுனால அதுக்கான மருந்துகள் சரியாக சப்ளை பண்ணாதனாலும் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. முன்ன மாதிரி உக்ரைனால் ஃபுல்லாக இடைமறித்து தாக்கல் நடத்த முடியாது, நிறைய ஃபெயிலரும் ஆயிருக்கும். அதில் இன்னொரு விஷயம் என்ன, அமெரிக்காவுடைய நேட்டோ இருக்குல்ல, நேட்டோவுடைய ஹெச்டபிள்யூ ஏடபிள்யூஏசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து உக்ரைன், அதாவது போலனுடைய எல்லை பகுதியில் நின்று அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஆ ரைட்டு, ஓ இங்கெல்லாம் தாக்கல் நடத்துறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் உக்ரைன் உக்ரைனுக்கிட்ட அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சீக்கிரமாக இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணு, மினரல் டீல்லையும் ரொம்ப சீக்கிரமாக சைன் பண்ணுப்பா, இல்லைன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, நீ இருக்கிறது இழந்துடாதப்பா, ஏன்ப்பா இப்படி பண்ணுற, அவங்க பேச்சை கேட்டு அவங்க இப்படி தான் உசுப்பேத்துவாங்க உன்னைய, திரும்பி பார்க்கும்போது அவங்க இல்லாமல் போயிடுவாங்கன்னு ஒரு வருஷத்தில், அவங்க பேச்சை கேட்காத, பெரிய அண்ணன் பேச்சை கேளு அப்படின்னு லைட்டாக சொல்கிறாங்க. அதாவது எல்லா தகவலையும் ஆல்மோஸ்ட் எங்கெங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது என்ன அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு இன்னொரு தகவல் கூட சொல்லிட்டாங்க. இவங்க இந்த சேட்டலைட் இமேஜஸ்லாம் வந்து ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் இதெல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு மேக்ஸர் அப்படின்ற ஒரு சேட்டலைட் இமேஜஸோட கனெக்ட் பண்ணி அங்கிருந்து எடுத்து அதுக்கப்புறம் டேக் பண்ணி தான் உக்ரைன் தாக்கல் நடத்தினாங்க. இன்றைக்கி மேக்ஸர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த சேட்டலைட் இமேஜஸ்லாம் இனிமேட்டு எங்ககிட்ட கேட்காதீங்க, நாங்கள் கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. அமெரிக்காவும் உளவு தகவல்களை ஷேர் பண்ணல. கரெக்டாக இப்போ ரஷ்யாவுக்கு சரியாக போச்சு. அது இல்லாமல் நம்ம தான் நேற்று அரசல் புரசலாக சொன்னோமே, இன்றைக்கி கரெக்டாக பவர் ஸ்டேஷன் மட்டும் எல்லா இடத்துலையும் அடின்னு அடிச்சிருக்காங்க. இப்போ தான் சீனுக்கு ஓடி வராங்க. நம்ம பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள், கவலைப்படாதப்பா, உன்னுடைய எல்லா இன்டெலிஜென்ட் தகவல்களும் இதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன், முடிச்சிடலாம் கதையை அப்படின்னு இந்த ஒரு புகைப்படத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது அவரோட மூளை செலவை பண்ணுறாங்கன்னு கொடுக்குறாங்களா, எதுக்காக இந்த இமேஜ் போட்டாங்கன்னு தெரியல. ஜார்ஜியா மெலோனி அவர்கள் திடீர்னு ஒரு புதிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. யாருக்குமே வராத ஒரு ஐடியா. எந்திரிச்சு நாலஞ்சு பேர் கை தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தாலியுடைய பிரதமர் ஆர்டிகல் ஃபைவை நம்ம அமுல்படுத்தலாம், நேட்டோவில் இணைய தேவையில்ல அவங்க. இப்போ உக்ரைனுக்குள்ளே தாக்கல் நடத்தினா நேட்டோ நாடுகள் வந்து பதில் தாக்குதல் நடத்துகிற மாதிரி வேணால் நம்ம அரேஞ்ச் பண்ணலான்றாங்க. இதுக்கு வந்து அமெரிக்கா ஒத்துக்குவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்னா இப்போ நேட்டோ நாடுகளை தாக்கும் எண்ணத்துடன், பழிவாங்கும் எண்ணத்துடன் ஒரு பெரிய கல்லை நீங்கள் விட்டெறிந்தீர்கள் என்றால் அந்த தாக்கிய நாடுகளும் தாக்கிய நபர்களும் பொடி பொடியாக்கி சாம்பலாக்கி போட்டு விடுவார்கள். அதாவது கண்டதுன்ன மாதிரி களைச்சி போட்டுருவாங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி விடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆர்டிகல் ஃபைவ் வந்து ரொம்ப பவர்ஃபுல். அதனால தான் ரொமானியா நாடும் சரி, உக்ரை எங்கள் போலந்தும் சரி, எங்கள் ஏரியாவுக்குள்ள ஒரு பெரிய கொசு வந்துச்சுன்னா கூட முடிச்சுடுவேன், ரஷ்யாவே இல்லாமல் பண்ணிவிடுவோன்ட்டு கொஞ்சம் கொஞ்ச நாளாக ரொமானியா வந்து மிரட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரியான பவர்ஃபுல்லை கொண்டு போயிட்டு நம்ம உக்ரைனுக்குள்ளே ஒரு சின்ன செயல்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. பிரிட்டிஷ்னுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி தான் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கொஞ்சம் ரொம்ப வெறியாக பேசிட்டாரு. நீங்கள் ஐரோப்பா வந்து ஸ்டெப் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யார் எங்கே ஃப்யூச்சரில் எங்கே அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், முடிச்சிட்றோம் உங்கள் கதையை, முடைக்காமல் விட மாட்டேன் அமெரிக்கா, உங்களை முடைக்காமல் விட மாட்டேன்னு இருக்கிறார். என்னன்னு தெரியல, ரெண்டு டீயை சேர்த்தி குடிப்பாரா என்னன்னு தெரியல, ரொம்ப டென்ஷனாக பேசினார். இன்னும் நிறைய விஷயங்கள் வருது. நான் கோ உங்களுக்கு இரவு தகவலில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். எட்நூறு பில்லியனுக்கான ஒப்புதல் ஐரோப்பாவுடைய ஆர்மி உருவாக்குவதற்கும் ஆயுதங்களை உருவாக்குறதுக்கு இருபத்தி ஏழு நாடுகளும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்களாம். அதில் ஒரு சில ஓட்டைகள் இருக்குது, நான் நைட் சொல்கிறேன் நான். சீனா வந்து எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ரஷ்யாவை விட்டு கொடுக்க மாட்டோம், ரஷ்யாவுக்கான முழு உதவிகளும் நாங்கள் நிச்சயம் செய்வோம். ஒன்பதாம் மார்ச் ஒன்பதாம் தேதி அங்கே விசிட் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய அகதிகள் இதுவரை எந்த நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கே ஜெர்மனியில் பன்னெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க.
அடுத்து இது ரஷ்யாவிலையும் பாருங்கள், அதிக அளவுக்கான அகதிகள் இருக்காங்க. அதுக்கப்புறம் போலந்து பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒம்பது லட்சம் பேர் பக்கம் இருக்காங்க, ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் பக்கம் இருக்காங்க. அப்புறம் செக் ரிப்பப்ளிக் த்ரீ லேக் இருக்காங்க. அப்புறம் யூகே ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம், ஸ்பெயின் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணு, ரொமானியா ஒன்று எழுபத்தொம்போது, இத்தாலி ஒன்று எழுபது, ஸ்லோவாக்கியா ஒன்று அறுபத்தி மூணு, மால்டோவா ஒன்று இருபத்தி ஏழு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உக்ரைனுக்கு திரும்ப மாட்டாங்க, அவங்கவுங்க அந்தந்த நாட்டிலே செட்டில் ஆகிடுவாங்க. அப்புறம் நீங்கள் மக்கள் தொகைக்கு திருப்பியும் ஜப்பான் மாதிரி கஷ்டப்பட வேண்டியதான். யாரை வாங்க வாங்கன்னா யார் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க? இல்லை யார் வந்து சர்வீஸ்? ஏற்கனவே இங்கே ஜப்பானே இங்கே தடுமாறிட்டு இருக்கு, ஆளுங்க யாருமே கூப்பிட்டு வராமல் குழந்தைய பெற்றுக்கோங்கன்னு கேட்டாலும் யாரும் வராமல் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இல்லை உக்ரைன் நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். கூடியவர்கள் அமைதிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவாங்கன்னு பார்த்தா பிரான்ஸ் வேறு உசுப்பேற்றிட்டாங்க. நேற்று போலந்தில் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. போலந்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன பண்ணிட்டாரு, மிகாசி அவர்கள் ஒரு புகைப்படத்தை எடுத்து காட்டிட்டாங்க. அந்த புகைப்படத்தில் புட்டின் அவர்கள், அப்புறம் லோகா சென்ஸ்கோ அவர்கள், பெலாரஸுடைய தலைவர், அவரோட ஒப்பிட்டு அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் ட்ரூசா அவர்களை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே சர்வதிகாரி தான், ஒருத்தர் கூட இங்கே யாரும் விட்டு வச்சவங்களா இல்லை. போலந்தினுடைய பிரதமரும் அவங்களுக்கு இணையான ஆள் தான் அப்படின்னோடனே போலந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. யாரை வந்து யாரோட கம்பேர் பண்ணுறேன், அவங்களோட எங்களை கம்பேர் பண்ணுறீங்களா? அவங்கள அழிக்கணும் ஒழிக்கணும்னு தான் இந்த அளவுக்கு நாங்கள் பாடுபட்டுட்டு இருக்கேன். எதிர்கட்சிகளுக்கு ஒரு விவஸ்தை வேணாம், யாரோட யார் கம்பேர் பண்ணுறதுன்னு கைது செய்யுங்கள் அவரை. யாரை கேட்டு அந்த மெட்டீரியலை வந்து அங்கே உள்ள பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வந்தாருன்ற மாதிரி அவரை பிடிச்சி கைது பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று. இன்னொன்று, ரொமானியாவில் என்ன பண்ணிட்டாங்க, ஆறு பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாமே ப்ரோ ரஷ்யானுடைய நபர்களாம். எல்லாம் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, குசு குசுன்னு பேசியிருக்கிறாங்க. அப்படியே ரொமானியா போலீஸ் வந்து கழுத்தை பிடிக்குமா, டேய் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு மிரட்டி கேட்டதில், ஐயா ஐயா இது மாதிரி நாங்கள் உங்கள் நாட்டை வந்து ஏதாவது ஒன்று பண்ணலான்றதாங்க ஐயா முடிவு பண்ணு பிடிச்சி அதுக்கப்புறம் ஜெயிலில் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அவங்களன்ற மாதிரி இப்போ ஜெயிலில் போட்டு இப்போ விசாரணை நடத்திட்டு இருக்காங்களாம். என்னென்ன பழைய திட்டங்களை தீட்டினாங்கன்னு தெரியல. இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறேன் பாருங்க. இந்தியாவிலிருந்து வேலை செய்வதற்காக போன நபர்களை இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, வெஸ்ட் பேங்க்குள்ளே பெருசாக ரைடு பண்ணாங்கல்ல, அந்த ரைடு பண்ணதில் பத்து இந்தியன்ஸ் வந்து அங்கே லேபராக ஒர்க் பண்ணியிருக்காங்களாம். அது எப்படி அவங்க மாட்டினாங்களா, இல்லை தெரிஞ்சு போனாங்களா, இல்லை வேறு ஏதாவது கொத்தடிமைங்களா இருந்தாங்களா என்னன்னுலாம் தெரியல. ஆனால் இஸ்ரேலுடைய பத்திரிகைகள்னால் பத்து இந்தியனுடைய லேபர்ஸை வந்து இன்றைக்கி மீட்டியிருக்காங்க. ஒரு சில பகுதியில், பாலஸ்தீனுடைய வெஸ்ட் பேங்க் பகுதியில் திடீர்னு அவங்க வந்து இதில் மீட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முழுமையான தகவல் நாளைக்கு வந்தால் தான் தெரியும். ஏற்கனவே ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறார், லெபனான் எல்லை பகுதிக்குள்ளே இந்தியாவுடைய பிரஜை ஒருத்தர் லெபனானுக்குள்ளே, அதுவும் இங்கேருந்து டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு அதுக்கப்புறம் லெபனான் போயிட்டு லெபனான்லேருந்து இஸ்ரேலுக்கு வர ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ சுட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு தகவலுமே வந்தது. இப்போ தென்கொரியா, தென்கொரியாவில் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப். முன்னாள் அதிபரான யான் ஷோக் யோல் இருக்கிறார்ல, அவர் திடீர்னு ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுத்துவதற்கு ஒரு அறிவிப்புலாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் கைது செஞ்சாங்க, பெரிய பிரச்சனையாச்சு இல்லை. இப்போ கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அவர் வந்து விடுதலை செஞ்சுட்டாங்க. சரி போப்பா, கொஞ்சம் இப்போதைக்கு தீர்ப்பு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், ஏன்னா நீ அவங்க நீங்களே போ ஏதோ மனசு விட்டு ஏதோ சொல்லியிருப்பீங்க போலன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அந்த கேஸு கொஞ்சம் கூடணும். ஏன்னா அங்கே பெரிய வடகொரியா பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் நம்ம ஏன் பற்றிக்கு அடிச்சுக்கணும், கொஞ்சம் ஹோல்டு பண்ணுற மாதிரி அந்த பிரச்சனையை வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்களாம். அதனால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.